Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த ஆடி மாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நிற மாதத்தில் இருப்பீங்க. டியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ நிறைய சகோதரிகளுக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, எனக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக டியூ டேட் வந்து ஆ ஆடி மாதத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஆடியில் குழந்தை பிறந்தால் குழந்தைக்கு ஆபத்துன்னு எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொல்லி பயமுறுத்துறாங்க. எனக்கு இதையே நினச்சி நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. ஆடியில் குழந்தை பிறந்தால் அவ்வளோ ஆபத்தா, குழந்தைக்கு வந்து பிரச்சனை வருமா, குடும்பத்துக்கு ஆகாதா, அப்பாவுக்கு ஆகாதா, நிறைய பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் உண்மையாகவே நல்லது இல்லையா, அது ஏன் அந்த ரீசன் வந்து சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆடி மாதம் அதுக்கு முன்னாடி மந்த்துக்கு வரைக்கும் வந்து அந்த டெலிவரி டேட் வருது அப்படின்னாலே ஒரு பயம் வந்துடும். என்னென்னா சில பேருக்கு டியூ டேட்டே வந்து அந்த மந்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று முன்னாடி பிறந்துடக்கூடாதா, இல்லை தள்ளி பிறக்கக்கூடாதா, இல்லைனா ஆடி மாதம் டேட் கொடுத்துட்டாங்க அப்போ நாங்கள் முன்னாடியே ஏதாவது பண்ணி, அதாவது எப்படின்னா இப்போல்லாம் நிறைய பேர் வந்து இந்த நல்ல நேரம் நல்ல மாதம் இதெல்லாம் பார்த்து வந்து முன்னாடியே சி செக்ஷன் பண்ணி கூட பேபி எடுக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா, இல்லை நிறைய பேருக்கு என்ன ஒரு பயம் வந்துடும் அப்படின்னா, அடுத்து ஆடி பிறக்குது அப்படின்னாலே அதுக்கு முன்னாடி தான் டேட் இருக்கும். ஆனாலும் கூட அவங்களுக்கு என்ன பயம் வந்துடும், ஒருவேளை தள்ளி போய் பாப்பா வந்து லேட்டாக ஆடி மாதம் பிறந்துட்டா என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பிணி பெண்களே வந்து அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அந்தளவுக்கு இந்த ஆடி மாதத்தை நினச்சி நம்ம பயப்படணுமா? ஏன் அது அப்படி பயப்படுறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, ஆடி மாதம் குழந்தை பிறந்தா ஆட்டி வச்சிரும், அப்பனுக்கு வந்து ஆகவே ஆகாது, அதாவது அப்பாவுக்கு வந்து ஆகவே ஆகாது, அப்பாவுக்கு வந்து சரியாக காசு பணம் தங்காது, வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதே மாதிரி அவங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேற மாட்டாங்க, இப்படியெல்லாம் என்னென்னவோ சொல்லி நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பட் உண்மையாக அந்த காலத்தில் இந்த ரீசன் தான் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் சூரியன் வந்து தகப்பனோட கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த ஆடி மாதத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, மற்றபடி இன்னொரு முக்கியமான ரீசன் எதுக்காக அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க அப்படின்னா, ஆடி மாதத்தில் நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில்களில் திருவிழாக்கள், கூழ் ஊற்றுதல், அப்புறமா வந்து பூச்சொரிதல் விழா, அப்படி இப்படின்னு நிறைய விசேஷங்கள், மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது, இப்படி நிறைய விசேஷங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அம்மன் வழிபாடு எங்கே பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும்.
வேப்பிலை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து அதாவது நல்ல சுட்டெரிக்கிற வெயில் காலத்துக்கும் அடுத்து வந்து ஒரு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிறது, குளிர்காலமும் மழைக்காலமும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இடைப்பட்ட காலம்தான் இந்த ஆடி மாதம். அப்போ இப்போ வந்து என்ன பார்த்திங்கன்னா அதிகபட்ச வெயிலும் இருக்காது, அதிகபட்ச குளிர் மழையும் இருக்காது. இது வந்து ஒரு மிதமான சீதோஷ்ண நிலையாக இருக்கும். இந்த பருவ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருமிகள், அதாவது வைரஸ், பாக்டீரியாஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகவே உயிர் உயிர் வாழும். இது வந்து ஈஸியாக அடுத்தவங்களுக்கு பரவுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பருவநிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் இந்த ஆடி மாதம் குழந்தை பிறந்தால் குழந்தைக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ரொம்ப ஈஸியாக வந்து குழந்தைக்கு வந்து இந்த அம்மை போடுறது, அப்புறமா வேறு விதமான ஏதாவது வைரஸ் தொற்று, கிருமி தொற்று, அந்த மாதிரி வேறு எத ஏதாவது நோய்கள் ஏதாவது வந்துருமோ அப்படின்னு பயந்து தான் அந்த காலத்தில் அவங்க சொன்னாங்களே தவிர, பட் இதை வந்து தெளிவாக சொன்னால் அந்த காலத்தில் யாருக்கும் புரியாது. இன்னொன்று இப்படி சொன்னால் அசால்ட்டாக நினைப்பாங்க. அப்போ அப்போ வந்து ஏன்னா மருத்துவ வசதிகள் ரொம்ப இல்லை. அப்போ தான் இந்த டைமில் தான் இந்த காலரா வர்றது, டைஃபாய்டு வர்றது, அம்மை போடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கே மருந்து கண்டுபிடிக்கல. வெறும் டைஃபாய்டு, கால்ரா, அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த சின்ன இந்த பெரிய அம்மைன்னு சொல்லுவாங்க, உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக அப்படி வந்தாலே நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து அந்த காலத்தில் அப்படி சொல்லி வச்சாங்களே தவிர, நம்ம இன்னுமே அதை நம்பிக்கிட்டு இந்த ஆடி மாதத்துக்கும் இதுக்கும் இப்போ வந்து நம்ம கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை தவறாக பண்ணுறோம். ஸோ அப்படியெல்லாம் கிடையாது. ஆடி மாதம் இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லாவே வாழ்க்கையில் நல்லா முன்னேறி வந்திருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் உதாரணமாகவும் இருக்காங்க. ஸோ அந் அந்த மாதிரி நீங்கள் வந்து தப்பாக எதுவும் நினச்சிக்கிட்டு இதனால் உங்கள் டெலிவரி டைம்லேயே நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறது, நமக்கு ஆடி மாதம் குழந்தை பிறந்துருமோ, இதனால நிறைய சகோதரிகள் சொல்கிறாங்க எங்கள் மாமியார் வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களோ, என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது இதனால் ஆபத்தோ, இப்படிலாம் எனக்கு பயமாக இருக்குது அப்படியெல்லாம் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம அந்த நேரத்தில் தான் இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப அதிகமான இறை வழிபாடும் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் இதையெல்லாம் நினச்சி நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்காமல் நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்கிறதுனால எந்த பெரிய பிரச்சனையுமே வரப்போகிறது இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. பாய், thank you.